Hi friends, welcome back to என்றும் நலமுடன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன பார்த்தீங்கன்னா, சிறுநீரக கற்கள் உருவாகாமல் தடுக்கணுமா? அப்போ இந்த ஆரோக்கியமான உணவுகளை குறைவாக சாப்பிடுங்க. வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். சிறுநீரக கற்கள் அல்லது சிறுநீரக கால்குழி சிறுநீரகங்களில் உருவாகக்கூடிய வலி மிகுந்த கனிம குவிதலாகும். கால்சியம், ஆக்சலேட் மற்றும் யூரிக் அமிலம் போன்ற சிறுநீரில் உள்ள சில பொருட்கள் மிகவும் செறிவூட்டப்படும் போது அவை பெரும்பாலும் உருவாகின்றன. மரபியல் மற்றும் மருத்துவ நிலைமைகள் ஒரு பாத்திரத்தை வகிக்க முடியும் என்றாலும் உணவு பழக்க வழக்கங்கள் சிறுநீரக கற்கள் உருவாவதை கணிசமாக பாதிக்கலாம். சிறுநீரக கற்களின் அபாயத்தை குறைக்க உங்கள் உணவில் இப்போது சொல்ல போகிற மாற்றங்களை செய்ய வேண்டும். சிறுநீரக கற்களை தடுக்க நிறைய தண்ணீர் குடிப்பது முக்கியம். போதுமான நீரேற்றம் கல் உருவாவதற்கு காரணமான பொருட்களை நீர்த்து போகச் செய்கிறது. இது படிகங்கள் ஒன்றாக வருவதற்கான வாய்ப்பை குறைக்கிறது. ஆரோக்கியமான ஒருவருக்கு மூணு லிட்டர் திரவ உட்கொள்ளல் பரிந்துரைக்கப்படுகிறது. அதிகம் சோடியம் அளவு சிறுநீரில் கால்சியம் அதிகரிக்க வழிவகுக்கும். இது சிறுநீரக கல் உருவாவதற்கான ஆபத்து காரணியாகும். எனவே உப்பு உட்கொள்ளலை குறைப்பது நல்லது. நிபுணர்களின் கருத்துப்படி ஆக்சலேட் சிறுநீரில் கால்சியத்துடன் பிணைக்கப்பட்டு கற்களை உருவாக்கும். ஆக்சலேட் அதிகமுள்ள கீரை, கிழங்கு, பருப்பு போன்ற உணவுகளை அளவோடு எடுத்துக்கொள்ள வேண்டும். அதிக விலங்கு புரத உணவுகள் யூரிக் அமில அளவை பாதி அதிகரிக்கலாம். இது யூரிக் அமில கற்களுக்கு வழிவகுக்கும். அதே சமயம் போதுமான அளவு கால்சியம் குடலில் உள்ள ஆக்சலேட்டுடன் பிணைப்பதன் மூலம் கற்களின் அபாயத்தை குறைக்கும், அதன் உறிஞ்சுதலையும் தடுக்கிறது. கால்சியம் அளவுகள் அதன் எல்லைகளுக்குள் பராமரிக்கப்பட வேண்டும். கால்சியம் அளவு அதிகரித்தல் மற்றும் குறைதல் இரண்டுமே சிறுநீரக கற்கள் உருவாக வழிவகுக்கும். அதிக அளவு விட்டமின் சி சப்ளிமெண்ட்ஸுகளுமே சிறுநீரக கல் உருவாக வழிவகுக்கலாம். பரிந்துரைக்கப்பட்ட அளவில் மட்டுமே விட்டமின் சி எடுத்துக்கொள்ள வேண்டும். காஃபின் மற்றும் ஆல்கஹால் ஆகியவற்றின் உட்கொள்ளலை கட்டுப்படுத்தவும். இந்த பொருட்கள் நீர் இழப்பிற்கு வழிவகுக்கும். இது சிறுநீரக கல் உருவாகுவதை ஊக்குவிக்கும். கேல், பிரக்கோலி, பிரஸ்லஸ் முளைகள் போன்ற பொட்டாசியம் நிறைந்த காய்கறிகள் சிறுநீரக கற்கள் உருவாகாமல் தடுக்கிறது மற்றும் கால்சியம் இழப்பையும் குறைக்கிறது. எலுமிச்சையில் சிட்ரிக் அமிலம் உள்ளது. இவை இரண்டுமே சிறுநீரக கற்கள் உருவாவதை தடுக்கிறது, அவற்றை கரைக்கவும் உதவுகிறது. பெரும்பாலான முழு தானியங்கள் ஆரோக்கியமான எடையை பராமரிக்க உதவுகின்றன. இது சிறுநீரக கல் தடுப்பு மற்றும் சிகிச்சைக்கு நன்மை பயக்கும். உட்கார்ந்த வாழ்க்கை முறையானது கல் உருவாவதற்கான மிக முக்கியமான குறைத்து மதிப்பிடப்பட்ட ஆபத்து காரணியாகும். நீங்கள் சிறுநீரக கற்களால் பாதிக்கப்படுகிறீர்கள் என்றால் தனிப்பட்ட உடற்பயிற்சி திட்டத்தை உருவாக்க ஒரு சுகாதார நிபுணருடன் கலந்தாலோசிக்கவும். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.